நீ பதில சொல்லு.
என்னம்மா சொல்ல நினைச்ச உன்னை கண்டதோ சொல்ல மறந்த என்ன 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 மிருகம் எல்லாம் தேனும் நீதானே. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்ச தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க ஆரவம் இல்ல, சுத்து முத்து பார்க்கையிலே துடிக்கும் மனசுக்குள்ள. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்ச தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
ஏன்
சொல்லு, பதில சொல்லு.
ஏ அண்ணே, இந்த புள்ள பாடினா நீ என்ன வேணாலும் அடிப்பியா?
அண்ணா சுண்ணி எடுத்து சுண்ணி சுண்ணி எடுத்து சுண்ண.
மானம் கட்டவள
நான் நீ சொன்னதானே திருப்பி சொன்ன.
இங்க பாரு, என்னை பெற்ற தாய்மார்கள்லாம் இருக்காங்க.
ஆ
அதாவது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மூணு இருக்க புடிச்சுக்கிட்டு ஆடுறேன்.
ஏன்டா குடும்ப கட்டுப்பாடு? என்னை பார்த்தா தாமையோட நாலு நாலு பிடிச்சாரு. நாலு என்னன்னு கேளு.
அதை தான் இப்போ நாலு கையை கீழே காமிக்க என்னன்னு சொல்லு.
நாலு நாலு நாலு.
நாலு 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 நாய போடி லூசு முண்டை.
ஆமா. ஏய், நாலு என்னன்னு கேக்குறியா?
நாலு என்ன?
அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு.
அச்சம் மடம் நாணம் பைப்பு பம்பு சட்டு கோலா. போடி லூசு முண்டை.
உனக்கு எப்பவுமே சரி.
இவ்வளவு பேச்சு பேசிக்கிறியே சார், ரொம்ப பீத்திக்காத.
ஆ ஏய், ரொம்ப நீ பீத்திங்காத.
ஏய் ரொம்ப பீத்திக்காத, பாய போடாத, பாய போடாத.
இல்லண்ணா இல்லண்ணா.
ஆமா அங்க பாரு, யார்கிட்ட வேணாலும் மோதி பாரு.
ஆ சரி,
தஞ்சாவூர் பழனிக்கிட்ட மோதுறேன்னு வச்சுக்க,
நீ பெரிய ஆள் இருந்தா எனக்கு தெரியுமே. என்னது உன்னைக்கு செத்து போவனா?
ஆமா குன்னிக்கிட்டே செத்து போயிட. குத்துற குத்துற மரியாதையா பேச கத்துக்க.
நீ ஃபர்ஸ்ட் மரியாதை பொம்பளை.
ஏ சரிதான் போட்டி.
ஏய் ஏய் சரிதா போடா, ஒழையப்பட்டு ஒழுக்க புண்டை ஒழுக்க.
ஏ
அண்ணா இவன் தானே தப்பு தப்பா பேசுறான்.
அருமையான டெக்னிசி பாலிசி.
அதுல உங்க இரு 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 இரு. இவன் பேசுறது உங்க காதுல உழுவாது, நான் பேசுறது மட்டும் நல்லா உழுவும்.
சாமியே சரணம் ஐயப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.